கருப்பசாமி மறுபடி தாராபுரம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா என்னோடய கணவனுக்கு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு வேணும், அப்படி தானே? தை 30 முடிஞ்சதையுமே நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு மாசி 10ஆம் தேதிக்குள்ளேயே ஒரு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மாசி கடைசி ஆகிறதுக்குள்ளே அங்கே பிரச்சனை பெருசாக வந்துடும். புதுசு புதுசாக யாரையும் தேடி போகிறதுக்கு வழி இல்லை. இரண்டாவது வந்து எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு வெளியில் வர்றதுக்குண்டான வாய்ப்பு சித்திரை மாதத்துக்குள்ளே இதுக்கு ஒரு ஃபைனல் வந்துடும். சரியா? சித்திரைக்குள்ளே வந்து வர ஆடி வரும்போது உனக்கு அந்த பிரச்சனையே முடிஞ்சு நீ இதிலிருந்து நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு உன் கணவன் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வந்தால் போதுமில்ல, அதுக்குண்டான வழி அமைச்சு கொடுத்துறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் உனக்கு ஒரு 3 கட்டம் ஒரு வாய்ப்பு. ஃபஸ்ட்டு இந்த அடுத்த மாதம் 30 முடியணும். மாசி 30 முடியறதுக்குள்ளே எங்கள் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். சித்திரை வர்றதுக்குள்ளேயே வந்துட்டு போகிற மாதிரி கருப்பசாமி ஒரு வாய்ப்பு அமைச்சு தரேன். சித்திரை முடிஞ்சு அடுத்த ஆடி வர்றதுக்குள்ளே முழுசாக உனக்கு வெளியில் அதுலேருந்து வெளியில் கொண்டு வந்து விட்டால் போதுமில்ல. விட்டு வாழ்க்கையில் நம்ம செஞ்சதை தப்புத்தான் அப்படின்னு அவனுக்கு உரைக்கணும், திருந்தி வெளியில் வரணும். அதுதானே. அதே போல் நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். படிக்கிறதும் நல்லபடியாக என் மகனை நல்லபடியாக படிக்க வச்சு நல்ல மார்க் வாங்கி கொடுத்து இன்னையிலேருந்து பொருளாதாரத்தில் கஷ்டம் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துற மாதிரி அதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. இதை பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னும் ஒரு 20 நாள் மட்டும் போரு, சரியா? 20 நாளுக்குள்ளே நம்மளுக்கு நினச்ச மாதிரி ஒரு வாய்ப்பு வரும். உனக்கு அதுக்குண்டான வாய்ப்பு நான் அமைச்சு கொடுத்துறேன், சரியா?
அதனால் வெளியே போன பணமும் வர மாட்டேங்குது, வாடகையும் கொடுக்க முடியல, கஷ்டமாக இருக்குது.
பணத்துக்கு வந்து அது மட்டும் ஒரு 3 மாதம் ஆயிருமானே. நம்ம நினச்ச அளவுக்கு நம்ம அளவுக்கு ஒரு வேலை கேட்டையில கேட்டையா கேட்கலையா? அதனால் ஒரு 20 நாள் போகிறதுக்கு நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி உனக்கு அது உனக்கு தகுந்த மாதிரி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் உளுந்தூர்பேட்டை வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ கண்ணாடியை கொண்டுட்டு கீழே போட்டால் என்ன ஆகும்?
உடஞ்சிரும், தூக்கில்
இப்போ அப்படித்தான் இருக்குது. எடுத்தது அள்ள முடியாது. முடியுமா? முடியாது. அதனால் குடும்பத்தில் இதுதான் கஷ்டம்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை. அதனால் ஒரு வாரிசும் கையை விட்டு போயிடுச்சு. அதனால் கருப்பசாமி இருக்கிறதையாவது நல்லபடியாக காப்பாற்றி தொழில் நல்லபடியாக கொடுத்து எனக்கு வரும்படியும் நல்லா கொடுத்து இன்னும் இருக்கிறதுலேருந்து நமக்கு கருப்பசாமி எனக்கு மேலேற்றி விடணும், அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு இருந்தோம், போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு பொருளாதார பிரச்சனையும் வராது, வேலை பிரச்சனையும் வராது. உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்டேன். எனக்கு பௌர்ணமிக்கு வரும்போது எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடும். சரியா? பௌர்ணமிக்கு கட்டாயம் என்னை வந்து பார்த்துட்டு போ. பௌர்ணமி வர்றதுக்குள்ளே ஒரு இடத்துல ஒரு நிரந்தரமான வேலை இருக்குமா அப்படின்னு ஓடி போய் பார்த்துட்டு வந்து உனக்கு ஓரளவுக்கு சேர்த்தி வச்சு குடும்பத்தில் கஷ்டத்தையும் தீர்த்து கொடுத்து பொருளாதார பிரச்சனை இன்னையிலேருந்து படிப்படியாக குறைஞ்சிரும். சரியா? இந்த காசை செலவு பண்ணாமல் வச்சுக்க. சரியா? நான் கருப்பசாமி என்னோடய பேரை சொல்லி இதை கனியோடு சேர்த்து இந்த காசோடு சேர்த்து கட்டி விட்டுரு. இன்னையோடு எனக்கு பொருளாதார பிரச்சனை தீர்ந்துடணும், குடும்பத்துலேயும் நோய் நொடி இல்லாமல் 4 பேர் போல் வாழணும், இன்னும் இருக்கிறத நல்லபடியாக காப்பாற்றணும். அப்படியே இல்லையா? அதே போல் நான் கருப்பசாமி இன்றைக்கும் உன் படிவாசலுக்கு வந்துடுவேன். சரியா? நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. இன்றைக்கே உனக்கு வந்துடுறேன். சரியா? பௌர்ணமிக்கு என்னை வந்து மறுபடியும் பழக்கடி பத்ததில் எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் போயிடுச்சு. அப்படியே திருப்பூர் போய் ஆண்டிப்பட்டி போயிட்டேன். ஆண்டிப்பட்டி யார்? உன்னுடைய கண்ணாடியை கழட்டுப்பா.
முன்னாடி கேட்டுங்க சாமி.
உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, ஓன்னு வாழ்ந்த குடும்பத்தில் இந்த அளவுக்கு சூழ்நிலையை கொண்டாந்து விட்டுட்டியே கருப்பசாமி அப்படின்னு யாரு கேட்டது? நீ தானே கேட்ட. அதனால் கருப்பசாமி இதுக்கு ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தா, அதுவும் மேலோட்டமாக சொல்கிறேன், இது வந்து ஒரு பொண்ணால் வந்த பிரச்சனை தான். சரியா? அதனால தான் இப்போ இருக்கிற சொத்து பத்தில் எல்லாம் அலைஞ்சு எல்லாம் வீணாக போயிடுச்சு. அது வந்து அடுத்தது பார்ப்போம். சரியா? இப்போ நடக்கிறது என்ன அப்படின்னு நீ கேட்டதுக்கு உன்னோட சந்தேகத்துக்கு சொல்லிட்டேன். ஒரு சிலது பப்ளிக்கில் சொல்ல முடியாது. அதனால் அழிஞ்சதுக்கு காரணம் அதுதான் பிரச்சனை. அதனால் உனக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? உனக்கு தெரியுமா? அழிஞ்சதுக்கு காரணம் அதுதான். அதனால் இதுக்கு விட தெரியல அப்படின்னு என் மகன் கேட்டான். கேட்டில்ல? அதனால் இதனால் வந்த பிரச்சனைனால தான் இப்போ இவ்வளவு தூரம் வந்து இப்படி சூழ்நிலையாக கைதியாக வந்து உட்காந்துருக்கோம். அதனால் கருப்பசாமி இருக்கிற காலங்களாவது உனக்கு நல்ல முறையாக உனக்கு கரை சேர்த்தி கொடுத்து பிள்ளைங்க பசங்களை நல்லபடியாக கரை சேர்த்தி கொடுக்கணும். அதுதானே. அதனால் ஒரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்க்க முடியுமா? வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு வந்து எனக்கு ரோஜா பூ ஒரு மாலை, என் பேரை சொல்லி ஒரு 18 வீடு நீ மடிப்பிச்சு எடுத்து என் பிள்ளைகளையும் பசங்களையும் நல்லபடியாக கரை சேர்த்தி விட்டு நல்லபடியாக வாழ்க்கையில் செட்டில் பண்ணி வைக்கணும் கருப்பசாமி அப்படின்னு சொல்லி 18 வீடு போய் மடிப்பிச்சு எடுத்து எனக்கு கொண்டாந்து இங்கே சக்கரை பொங்கல் வச்சிரு. சரியா? 18 நாளில் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை உருவாக்கி 18 நாளைக்கு மேலே அடுத்த ஒரு 6 மாதம் என்னோடய திருவிழா ஆடி அமாவாசை வரும்போது எனக்கு வந்து பால் குடம் எடுத்துடணும், சரியா? நீ பால் குடம் எடுத்து ஆடி முடிஞ்சு ஆவணி வர்றதுக்குள்ளே என் மகளுக்கு நல்ல வரணும் நானாக தொலாவி அமைச்சிட்றேன். அவசரப்பட்டு எதுவும் முடிக்க வேணாம்னா 2 மாதத்தில் ஒன்று அமையும், அது வேணாம், சரியா? அவசரப்பட்டு எதுவும் முடிச்சிட வேணாம். ஆடிலேருந்து ஆவணி மாதம் நானே உனக்கு நல்ல மாப்பிள்ளையா உனக்கு தேடி உனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரிஞ்சவனவே இருப்பேன். அந்த மாதிரி நல்ல குடும்பத்தில் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல. அதே போல் பையனையும் நல்லபடியாக கரை சேர்த்தி வச்சு 4 பேர் மதிக்கிற மாதிரி உண்மையாவது இருக்க வைக்க முடியுமா? ஆடி வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். ஆடிக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி எந்த வில்லங்கம் இல்லாமல் கருப்பசாமி 2 குழந்தைகளையும் கரை சேர்த்தி 4 பேரும் மதிக்கிற மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துருவேன். இதை கொண்டு யாரும் கைப்படாமல் வச்சிரு.
நாங்கள் திரும்ப அந்த ஊரில் போய் இருக்க முடியும்.
அதுக்கு தான் சொன்னேன், மீண்டும் ஆடி தீர்ந்து ஆவணிக்கு மேலே மறுபடியும் ஒரு வாய்ப்பு உனக்கு அமைச்சு கொடுக்குறேன்னு.
வீடு எல்லாமே எல்லாமே
இப்போ விற்றுட்டு வந்தால் வாங்க முடியாதா?
எந்த
இப்போ நான் கருப்பசாமி உனக்கு ஒரு யோகம் கொடுக்குறேன். யோகத்தை கொடுத்து நீ இங்கே வாங்குறத நீ அங்கே வாங்கி செட்டில் ஆகிடலாம் மகளே. நீ நினச்சது மாதிரி சொந்த ஊரில் நீ இருந்து அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். உன்னோட ஆசை அதுதானே. அதுக்குண்டான வாய்ப்பு இன்னும் 2.75 வருஷத்துக்குள்ளே அந்த வாய்ப்பும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துருவேன், சரியா? மொதல் மாதிரி காடு தோட்டத்தோடு போய் நம்ம போய் பரம்பரையாக அங்கே இல்லாமல் இருந்தாலும் கூட உனக்கு தகுந்த அளவுக்கு அதே இடத்துல நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன், சரியா? அதை பற்றி நீ பயப்பட வேணாம். நான் சொல்கிறத மட்டும் கரெக்டாக கடைபிடிச்சி வந்துடு. நீ எதிர்பார்த்தது போல் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நீ இருக்கிற காலங்களுக்குள்ளேயே உனக்கு அதே சொந்த ஊரில் உனக்கு இருக்க வச்சா போதுமில்ல. நான் கருப்பசாமி அமைச்சு கொடுக்குறேன். இதை பகுதி சாப்பிட்டு நீ பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டுட்டு போய் எனக்கு எந்த வித விபத்தும் நடக்கக்கூடாது, கருப்பசாமி நல்லபடியாக எனக்கு வேலையும் அமைச்சு கொடுத்து 4 பேர் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி எனக்கு உருவாக்கி தரணும், நீ தான் எனக்கு காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். இருந்து பார்த்துட்டு கருப்பசாமி மறுபடி கூத்தம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா அவனுக்கு வந்து ஒரு வில்லங்கம் பண்ணி ஒரு பிரச்சனை பண்ணினா மட்டும்தான் இடத்த மீட்டெடுக்க முடியும் மகளே.
சரிங்க
அதனால் கொடுக்கறதுக்கு அவன் வாய்ப்பு என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை.
சரிங்க
அதனால் போய் பேசினாலும் பேச்செல்லாம் அது சரியாக வராது. இருந்தாலும் நீ ஏமாந்து போயிட்ட, அதானே?
சரி. ஆமாங்க
ஏமாந்து எல்லாமே எழுதி கொடுத்தாச்சு. அதனால் வந்து பணம் வாங்குறதாகத்தான் எழுதி கொடுத்துருக்கோம், நமக்கு வந்து விற்கிறதாகலாம் எழுதி கொடுக்கல.
ஆமாங்க.
அப்படிங்கிறதுனால அந்த பேச்சை பிடிச்சி ஒரு வில்லங்கம் இழுக்கணும், ஒரு சண்டை வரும், ஒரு பிரச்சனையும் வரும்.
ம். சரி சரி
அதுக்கப்புறம் தான் நீ நினச்ச மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு நீ உன்னோட எழுதிரு அப்படின்றவேன்.
சரி
அதுக்குண்டான வாய்ப்பு நான் கருப்பசாமி அமைக்க சுமூகமாக முடிகிறதுக்குள்ள வாய்ப்பு இல்லை.
சரிங்க
அதனால் பேச்சுவார்த்தைகளை சரி வராது.
சரி.
அதனால் நீ கேட்டுட்டு வந்தாலும் வரலையே உன் தாய்
வந்தா இன்னும் ஒன்றும் சொல்லலைங்களாம்மா.
அதைத்தான் நான் சொன்னேன். அதுக்கு வந்து சுமூகமாக முடியறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
சரி.
அதனால் நாள் கடந்து போய் நீ வந்துட்ட.
ஆமாம்.
இருந்தாலும் கருப்பசாமி காப்பாற்றி தரணும் அப்படின்னு ஒரு பிரச்சனையை சந்திக்கணும். அதுக்கு நீ தயாரா?
அது கூட இருந்து நீங்கள் தாங்க சாமி காப்பாற்றணும்.
நான் தான் காப்பாற்றுறேன்ட்டனே. முடியாது அப்படின்னா நான் முதல்லயே சொல்லிடுவேன், இந்த இடத்த கை நீவி போயிடுச்சு அப்படின்னு. ஆனால் போனதெல்லாம் போயிடுச்சு. ஆனால் விற்கிறதாக சொல்லி வியாபாரம் பண்ணலை, கடன் வாங்குறான் அதானே.
பண்ணு கடன். ஆமாங்க.
அதனால் வட்டி கட்டுறோம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினா அவங்க நம்பிக்கை தருவாங்க, அவன் பண்ணிவிட்டான். அதனால் கருப்பசாமி உனக்கு வந்து மீட்டு கொடுக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி.
சரியா? அதனால் ஒரு பிரச்சனை வரும், அதனால் இருந்து பார்த்துட்டு போ. அதுக்கு உண்டான பாதுகாப்புக்கு உண்டான கருப்பசாமி உனக்கு கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். நீ நினச்சது போலயே உனக்கு நல்லபடியாக அந்த இடத்துலேருந்து மீட்டு கொடுத்துடலாம்.
சரி.
ஆனால் ஒரு போராட்டம் பண்ணிட்டு ஆகணும்.
இந்த கை அந்த இது மட்டும் காலுமே இதாகுங்க.
கை கால்லாம் வலிக்குதுங்கிறாங்க சாமி.
அதுக்கு இப்போ கொடுத்துட்டு போகிறேன்.
சரிங்க.
அதையெல்லாம் ஒன்றும் பயப்பட வேணாம், அதெல்லாம் சரியாயிடும்.
சரிங்க.
இது மட்டும் ஒரு போராட்டம் பண்ணணும். அதனால் லேட் பண்ணாமல் போய் பேசு.
சரிங்க.
இல்லாட்டி அதுக்கு உண்டான ஸ்டெப் அவன் என்ன வேணாலும் எடுத்துடுவான்.
இன்னைக்கே போய் பேசிடுறதாங்க.
இன்றைக்கே போய் பேசு. கேட்டுட்டு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு எட்டு வந்து என்ன சொல்கிறான்னு தகவல் கொடுத்துட்டு போயிரு.
சரிங்க.
அடுத்த ஒரு 3 மாதத்துக்குள்ளே ஒரு முடிவு பண்ணிடலாம். சரியா? நமக்குன்னு வந்து அங்கீகாரம் போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைச்சு கொடுத்துறேன். அதுக்கு உண்டான லோனும் அமைச்சு பணத்தையும் அமைச்சு கொடுத்துறேன். அதுலேருந்து அவங்ககிட்ட மீட்டு வந்துடும். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை போகும்போது கொண்டுட்டு போய் பேசிட்டு வா. எதுவாக இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு நான் கூட இருந்து அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு கருப்பசாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனப்பா. குடும்பத்தை போய் பார்த்ததில் எனக்கு வந்து இப்போ நோய் நொடியோட குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பத்தோட எல்லாம் நல்லபடியாக எனக்கு நோய் நொடி இல்லாமல் சரி பண்ணி தரணும். அப்படி தானே? உடல்நிலையில் கொஞ்சம் சரியில்லை, அப்படியே இல்லையா? என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்று சுற்றிட்டு ஓடு. சரி. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை மறுபடியும் போய் பார்த்ததில் என்னோடய ஆலயம் அப்படின்னு கருப்பசாமி ஆலயம்னு உன்னோட ஏரியாவில் இருக்கா? வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு அங்கேருந்து எனக்கு கொஞ்சம் தீர்த்தம் கொண்டுட்டு வா. எனக்கு ஒரு மாலையம் பாட்டில் வாங்கிட்டு வந்துடு ஞாயிற்றுக்கிழமை. நீ நினச்சது போல் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனை மருத்துவ செலவு இல்லாமல் உனக்கு முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன். எந்த ஆப்ரேஷனும் எந்த மருத்துவமும் நீ பார்க்க வேணாம். உனக்குள்ள உடம்புல இருக்கிற பிரச்சனை தீர்த்து கொடுத்து மருத்துவம் போகாமல் இருந்தால் போதுமில்ல. நான் கருப்பசாமி அமைச்சு கொடுக்குறேன். இன்றைக்கி என்ன கிழமை? வியாழன் 1, வெள்ளி 2, சனி 3, ஞாயிறு 4, 4 கனி கொடுத்துட்டு போகிறேன். சரியா? பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? அதே பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சு அப்படின்னாலே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு. நான் அன்னையோடு உனக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு. கிட்டவா.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரேன். மறுபடி வழக்கடி பார்த்ததில் அந்தியூர் வெறிச்சு எனக்கு அப்படியே என்னோடய மகனையும் நல்லபடியாக பிரச்சனை இல்லாமல் சேர்த்தி வச்சு குடும்பத்தில் எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுக்கணும்ப்பா. குடும்பத்தில் பிரச்சனை, என் மகனையும் நல்லபடியாக பிரச்சனை இல்லாமல் சேர்த்தி வைக்கணும். நீ உட்காருமானே கூப்பிட்றேன். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தனா? சரிப்பா, குடும்பத்தில் எல்லாமே ஏட்டிக்கு போட்டியாக இருக்குது, அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி வச்சு குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை கருப்பசாமி எனக்கு உருவாக்கி தரணும், அப்படியே இல்லையா?
அப்படிதான் சாமி.
அதனால் உருவாக்கி கொடுத்துட்றேன், போய் காலில் விழுந்துட்டு வா. ஒரு சிலதெல்லாம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சொல் பேச்சு கேட்டு கொஞ்சம் சரியில்லாமல் எல்லாம் போயிட்டுருக்கு இல்லையா? அதனால் சொல் பேச்சையும் மாற்றி உனக்கு நல்லபடியாக குடும்பத்தோட ஒற்றுமையை சேர்த்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து எனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பன் உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
சரி சாமி.
இன்னையிலிருந்து உனக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு.
சரி சரி
எனக்கு வந்து வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு கனியில் ஒரு மாலை வேணும்.
சரி சாமி.
எலுமிச்சம்பழம் 54 கனியில் ஒரு மாலை எனக்கு சுருட்டு பாட்டிலும் வாங்கிட்டு வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பார், சரியா?
சரி சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
மூணாவது ஞாயிற்றுக்கிழமை வர்றதுக்குள்ளேயே ஓரளவுக்கு பேச்சுவார்த்தையும் ஒரு சிலதெல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்து விடுறேன்.
சரி
அடுத்த ஒரு 5 மாதத்துக்குள்ளே நீ நினச்ச மாதிரி கருப்பசாமி 2 கோரிக்கையும் நிறைவேற்றி கொடுத்து எந்த வித குழப்பமும் இல்லாமல் நான் நல்லா இருக்கிறேங்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்குனா போதுமா?
சரி சரி சாமி. எனக்கு தொழில் நம்ம தொழில் நல்லா இருந்து என் குடும்பத்தில் சரி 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 சரி
நான் அமைச்சு கொடுத்துறவா, நான் அமைச்சு கொடுத்துறேன்ட்டேன், நான் கூடவே வந்துடுறேன். இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு, இதை கொண்டுட்டு போய் எல்லா மக்களும் உள்ளுக்கு சாப்பிட்டு. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் நம்பி ஒரு வெச்சு என்னோட தாய்க்கு வந்து உடல்நிலையில் சரியில்லை, அம்மாளும் மகனும் வந்தது யார்?
சரி.
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா வாணே, சோதனை வந்தால் எனக்கு இப்படி வரக்கூடாது, அப்படி தானே? அதனால் இந்த சோதனை இல்லாமல் கருப்பசாமி குடும்பத்தோட எல்லாம் ஒற்றுமையாக்கி பழைய நிலைமைக்கு பிரச்சனை இல்லாமல் கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து உனக்கு பொருளாதார பிரச்சனை இல்லாமல் அதையும் சரி பண்ணி கொடுத்து உனக்கு உடல்நிலையிலும் சரி பண்ணி குடும்பத்தோடு யாரும் எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்தால் போதுமா? அப்படி இருந்தால் போதுமில்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் இன்னையிலேருந்து அந்த பிரச்சனையும் வராது. இந்த அதை குடி இன்னையிலேருந்து பழைய ஞாபகம் எதுவும் தேவையில்லாமல் யோசிக்கிற அளவுக்கு வராது. நான் கருப்பசாமி இன்றைக்கி அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன். 3 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். ஞாயிற்றுக்கிழமை வரட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு போயிடும், சரியா? அதுக்குள்ளே இந்த குழப்பம் வீட்டில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். இது நீ 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். இதை கொண்டுட்டு போய் நான் சொன்னான்னு சொல்லி எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும், சொல்லியே கொடுக்கணும், சரியா? எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிடணும் அப்படின்னு. அதே போல் நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து அப்படி பண்ணிடுறேன். சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? அதே போல் இன்னையிலேருந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் கருப்பசாமி 4 பேரும் மதிக்கிற அளவுக்கு மீண்டும் இன்னொரு வாய்ப்பு. இவ்வளவு நாளாக இல்லை, ஏதோ ஒரு 10-20 நாளாக இருக்குது, அதையும் மாற்றி அமைச்சு கொடுத்துடணும். அப்படின்னு சபதமில்ல. ஞாயிற்றுக்கிழமை எனக்கு என்ன வந்து பாரு.